Hi friends, welcome to Shylu's kitchen. சொரா புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். நான் சொரா வாங்கி இந்த மாதிரி வச்சுருக்கேன். நல்ல பெரிய சொரா கிடச்சிருந்தா உங்களுக்கு ரொம்ப லக்கு. ஆனால் எனக்கு மீடியமான சொரா தான் கிடச்சிருக்கு. இதில் தோல் கொஞ்சம் வேஸ்டேஜ் அதிகமாக போயிடும். மற்றபடி டேஸ்ட் வைஸ்லாம் சூப்பராக இருக்கும். இது பேர் பால் சொரான்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சொராவை நம்ம கழுவி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு 6 ஆனியன் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப சாப்பிங் வேணாம், மீடியமாக இருந்தால் போதும். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெரிய சைஸ் பூண்டுங்க ஒரு 3 பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது எப்படின்னா ஒரு 30 பல்லு கிட்டே இருக்கும். பச்சை மிளகா வந்து ஒரு 7-6 பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். 6-7 பச்சை மிளகா இருக்கும். இப்போ நம்ம குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு இப்போ தட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மீனை இதில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு எடுத்து க்ளீன் பண்ணவும் ஈஸியாக இருக்கும், தோல் உரிக்கவும் ஈஸியாக இருக்கும். இது சில பேருக்கு தெரியாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா டேசாவில் போட்டு அப்படியே தண்ணி ஊற்றி வேக வைக்கிறாங்க. அந்த மாதிரி வச்சா மீன் வந்து ஃபுல்லாக தண்ணியிலே கரைஞ்சி போயிடும். அது உங்களுக்கு நிறைய வேஸ்டேஜ் ஆகும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் அதிகமாக ஆகாது. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாகவும் நீங்கள் குயிக்காகவும் பண்ணிடலாம். இதில் இருக்க தண்ணியை பிழிஞ்சிட்டு நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ முதல்ல அது வேகட்டும். இந்த பாருங்க வெந்துடுச்சு. இது ஒரு கால் ஹவர் போதும், நல்லா வெந்துடும் சீக்கிரமே. நல்லா அந்த ஸ்மெல்லு, வேகிற ஸ்மெல்லுலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் சொரா வெந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. வீடே ஃபுல்லாக அந்த சொராவோட ஸ்மெல்லு தாங்க. இப்போ பாருங்கள், இப்படி இழுத்திங்கனாலே ஈஸியாக வந்துடும். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நான் சும்மா லைட்டாக தான் இதை காட்டுறேன். இதை எதுக்கு காட்டுறேன்னா நல்லா பிழியணும். இந்த மாதிரி தோல் எடுத்துட்டிங்களா அப்பயும் அதில் தண்ணி இல்லைன்னு நினைக்காதீங்க. எவ்வளோ பிழிஞ்சால் தண்ணி வந்துடும். அந்த மாதிரி பிழிஞ்சிட்டு இல்லைன்னா சொத சொதன்னு ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்க தான் அதை காட்டினேன் சாம்பிளுக்கு. இப்போ கடாயில் ஆயில் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌனாக நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். இது அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டு. கால்சியமாக நம்ம மீன் முள் இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்களாம், அவாய்ட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்கள்லாம் கூட இதை அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நெய் போட்டு அந்த சாதத்தோட பிசைஞ்சு ஊட்டினீங்கன்னா குழந்தைங்க ஒரு கிண்ணம் சாப்பாடு இருந்தால் கூட ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. நான் இதை செய்தோடனே லாஸ்ட்டில் உங்களுக்கு அது எப்படின்னு காட்டுறேன். இப்போ நான் இது கூட கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இதை கோல்டன் ப்ரௌனாக வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறமா நம்ம அதோட அந்த பூண்டு, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதோ இப்போ இதை அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இதையும் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதங்கணும். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தோல் உரிச்சு வச்சுருக்கோம்ல அந்த சுறாவை, அதில் என்னென்ன ஆட் பண்ணணும்னு நான் காட்டுறேன். இப்போ நம்ம இதில் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இது ஒரு மாதிரி சப்புன்னு இல்லாமல் இருக்கிறதுக்காக இது கூட நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கூட வேணும்னா சால்ட்டும் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் லைட்டாக இதில் போட்டிருக்கேன். அதுலேயும் கல் உப்பு போட்டிருக்கேன், இதுலேயும் கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இதை நல்லா கலரிடலாம். இது அப்படியே சும்மா ஒரு கலர் கலர்னால தூள் தூளாயிரும். இதை அதுக்குள்ளே எடுத்து
இதை கையில் கூட பிசையலாம். நான் மொபைல் வச்சுருக்கேன். இப்போ வதக்கிடலாம் வெங்காயத்தை பார்த்துடலாம்.
வதக்கிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணதை அதில் கொட்ட போகிறோம். அவ்வளோதான். இந்த பாருங்கள், நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌனாக வந்துடுச்சு.
இதை மெயினாக தாய்ப்பால் கொடுக்குறவங்க சாப்பிட்டா அவ்வளோ நல்லது, நல்லா பால் சுரக்கும்.
பாருங்கள், இந்த லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆட் பண்ணி விட்டுடலாம். ஒன்றுமே இல்லைங்க. இதுக்கப்புறம் இதை நம்ம வதக்கிறது தாங்க. அந்த பச்சை ஸ்மெல்லு, ரா ஸ்மெல்லு போகிறதுக்கு ஏற்கனவே சொரா வெந்துடுச்சு, வெங்காயமும் ஆயிலில் வெந்துடுச்சு. ஆனால் இதை அந்த ரெண்டோடைய ஸ்மெல்லும் கொஞ்சம் போகிற அளவுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ண போகிறோம், அவ்வளோதான். லைட்டாக வதக்கி விட்டுட்டே இருக்க போகிறோம். நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகி அந்த ஆயிலெலாம் போக அப்படியே கிறிஸ்ப் நல்லா அப்படியே உங்களுக்கு பூ பூவாக வந்துடும். வந்துருச்சுன்னா நம்மளுடைய சொரா புட்டு ரெடி. ஆக்சுவலாக பார்க்க போனீங்கன்னா இதுக்கு மேலே ரெடி பண்ணுறது நம்ம முட்டை புட்டு எப்படி பண்ணுறோம் சேம் ப்ராசஸ் தான் இது. அந்த சொரா ரெடி பண்ணதுக்கப்புறமா அதை இப்போ கொஞ்சம் லைட்டாக மாறி இருக்கா. இப்போ அப்படி இருந்தாலும் உங்களுக்கு அந்த பச்சை ஸ்மெல் வரும். இப்போ தான் நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய சொரா புட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டே வருது. இதே மாதிரி ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு இது சாம்பிள் என்னென்னா முட்டை புட்டு எப்படி செய்கிறோம் அதே மெத்தட் தான். இன்னும் இதை மீனை வேக வச்சுட்டு நம்ம தோலை உரிச்சிட்டு ரெடி பண்ணுறோம். ரொம்ப ஹெல்த்தி அண்ட் சிம்பிள். நான் சொன்னேன்ல, குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கா இருந்தீங்கன்னா முள் இல்லாத ஒரு மீன் இது, ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி. இந்த மாதிரி போட்டு இதில் நெய் 2 ஸ்பூன் விட்டு இதை பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு ஊட்டினீங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக எம்மியாக இருக்கும். இதை வேணானே சொல்ல மாட்டாங்க குழந்தைங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து பாருங்கள். இப்போ நம்ம ஆப்ஷனலாக நான் சாம்பார் வச்சுருக்கேன். அந்த சாம்பாரை ஊற்றி அதுக்கும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம். இல்லை ரசமாக இருந்தாலும் எந்த குழம்புக்குமே இது ஒரு நல்ல ஒரு சூப்பர் சைட் டிஷ்ஷுங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது சைட் டிஷ்ஷே சொல்ல முடியாது, அப்படியே சாப்பாட்லேயும் பரட்டி சாப்பிட்லாம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.